ValaiTamil சேனலை Subscribe செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற youtube.com/valaithamizhai Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
அறிவு சான்ற அவைக்கு வணக்கம். காலத்தின் அருமை கருதி நேரடியாக காணொளி காட்சிக்கு நான் உங்களை Qatar தேசத்திற்கு அழைத்து செல்கிறேன். சற்று உங்கள் எண்ணலைகளை சற்று எனக்கு கடந்தாருங்கள். காணொலி வழியாக அந்த நிகழ்வை பார்த்த பிறகு 2 நிமிடங்களில் என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று கருதுகிறேன். காணொலி ஜோஸ்.
Qatar வளைகுடா நாடுகளின் வளம் கொழிக்கும் மைய பிரதேசம். உலக நாடுகளின் பல் தொழில் முனைவோரும் பல் கலைகள் கற்றோரும் வாருங்கள், வாய்ப்புகள் மிகவே உண்டு என இரு கரம் கூப்பி வரவேற்கும் இனிய தேசம். இருக்கின்ற நிலப்பரப்போ நம் மொத்த தமிழகத்தின் 10ல் 1 மிகச்சிறிது. சுதேசி ஜனத்தொகையோ 3 லட்சம். தனி மனித பொருளாதார வளர்ச்சியின் விகிதம் கண்டால் உலகின் முதல் பணக்கார தேசம். இயற்கை அள்ளித்தந்த வரம் இந்த தேசத்தின் இயற்கை எரிவாயு மற்றும் கொட்டி கிடக்கும் எண்ணெய் வளம். திரைக்கடலோடி திரவியம் தேட நம் தாய்மண் விட்டு இப்பாலை மண் வந்த எம் தமிழினத்து திறனாளர்களுக்கு அவரவர் தகுதி கண்டு அடிமட்ட பணிகள் முதல் அதிகார பொறுப்புகள் வரை அள்ளி கொடுத்து அலங்கரித்த தேசம். உலக தமிழ் தொழில் முனைவோர் தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் வரிசையில் காத்து கிடக்கும் வளமிக்க வளைகுடா நாடு. 2006 ஆசிய விளையாட்டுப் போட்டி அகில உலகையே ஆச்சரியப்படுத்தியதால் 2022 உலகக்கோப்பை கால்பந்தின் மாபெரும் வெற்றியும் உறுதியாய் ஆனதேதான். கண்கவர் விளையாட்டரங்கங்கள் 12, 80% நிறைவு பெற்ற மெட்ரோ ரயில் திட்டம்.
கல்விக்காய் கணக்கிலடங்கா முதலீடு. சர்வதேச பல்கலைக்கழகங்கள் தன்னகத்தை அமைய வைத்து கல்வி தேடி அலைவோரை கரம் நீட்டி அழைக்கிறது Qatar தேசம். ஆராய்ச்சி மாணவர்களை ஆர்வமுடன் தேடுகிறது Qatar தேசம். மருத்துவ உலகில் மகா புரட்சி. சுதேசிக்கும் விதேசிக்கும் மாறுபாடற்ற மருத்துவ சேவை. உலக தரத்தில் உள்கட்டமைப்பு கொண்ட அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள். போக்குவரத்தில் புதிய பரிணாமம். கண்ணை கிறங்கடிக்கும் எண்ணற்ற மேம்பாலம். விண்ணை முட்டும் கட்டிடமும் வியந்து நோக்கும் கலைநயமும் ஒன்றாய் அமைக்கப்படும் புதிய லுசைல் மாநகரம். இன்று வீழ்ந்தாலும் நாளை 18 மடங்காய் எழுந்து நிற்க எல்லா வளமும் தன்னகத்தே கொண்ட தேசம். உணவு உற்பத்தியில் உள்நாட்டு தன்னிறைவு உள்ளபடி தேவை என தோழமை தேசங்களின் தனிமைப்படுத்தல் உணர்த்தியதால் புதிய திட்டமிடல் உணவு உற்பத்தி நோக்கி. கால்நடை பண்ணைகளும் விவசாய விளைபொருள் உற்பத்திக்கும் 60க்கும் மேலான சதவிகிதம் அனுமதித்து வைத்துவிட்டு அழைக்கிறது நம்மையெல்லாம் உணவு உற்பத்தி துறைக்கு. இங்கிருந்து அனுப்பிடவும் அங்கேயே ஆரம்பிக்கவும் அரசு மானியத்துடன் அழைக்கிறது Qatar தேசம். 2030 Qatar தொலைநோக்கு. எண்ணெய் சார் பொருளாதாரம் என்ற நிலையிலிருந்து சற்றே மாறுபட்டு அறிவுசார் பொருளாதாரம். இதுவே 2030 Qatar இன் தொலைநோக்கு. ஒவ்வொரு தனி மனிதனும் உலக தரம் வாய்ந்த மருத்துவ வசதியும் உலக தரம் வாய்ந்த கல்வி முறையும் பெற வேண்டும். இதுவே 2030 Qatar இன் தொலைநோக்கு.
கொட்டி கிடக்கிறது வாய்ப்புகள் ஏராளம். ஏற்றுமதியில் நாட்டமுள்ளோர், உற்பத்தியில் உற்சாகமுள்ளோர், கல்வித்துறையிலும் கணினி உலகிலும் உள்ளபடி ஆர்வமுள்ளோர் ஆதிக்கம் செலுத்திடலாம். பாதுகாப்பான தேசம் இது, அரியதோர் வாய்ப்பு இது, அன்புடன் அழைக்கிறது Qatar தேசம்.
பெரியோர்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்த இந்த காணொலி 20 விழுக்காடு தான் அந்த தேசத்தில் டெவலப் ஆகிருக்குது. பின்னும் 80 விழுக்காடு டெவலப் ஆக வேண்டியது இருக்குது. மிடில் ஈஸ்டில் சைனாவுடைய கபலீகரம் இல்லாத ஒரே நாடு, சைனாவுடைய முதலீடு இல்லாத ஒரே நாடு Qatar தேசம். உங்களுக்கு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பக்கத்தில் உள்ள பங்காளி சண்டையில் சில கருத்து வேறுபாடுகள் வந்ததனால் தனிமைப்படுத்தப்பட்டு செல்ஃப் சஸ்டெயினுக்காக எல்லா துறையிலும் எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே யூஏ சாப்டர்ஸ்காரங்க சொன்னது மாதிரி லைசன்ஸ் தொடங்குறது கிட்டத்தட்ட மிடில் ஈஸ்டில் எல்லா நாடுகளிலும் 5149 லைசன்ஸ் எடுக்கிறது கிட்டத்தட்ட அதே செலவு தான் ஆகுது. ஸோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளைக்குள்ள பிரேக் அவுட் செஷனில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தயவுசெய்து நாங்கள் Qatar லேருந்து 10 பேர் வந்திருக்கிறோம். நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம், அதற்கான விளக்கங்கள் தரும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.